உணவு கெட்டு போதல் ஊசி போதல் கிராமத்தில் சொல்லுவாங்க, ஊசி போச்சும்பாங்க. அதை எப்படி தடுக்கிறது? அந்த ஊசி போதல்னா என்ன?
இந்த உலகம் வந்து நம்மளது கிடையாதுங்க. நம்ம எட்நூறு எட்நூறு கோடி தான் இருக்கும்.
ம்.
இந்த உலகம் வந்து நுண்கிருமிகளுடைய உலகம். அது அதை அளவிடவே முடியாது. உங்களுக்கு ஒரு உண்மை சொல்கிறேன், இதெல்லாம் எந்த புஸ்தகத்துலையும் கிடையாது, எந்த சயின்ஸ்லையும் கிடையாது, தமிழ் சயின்ஸில் மட்டும்தான் இருக்குது. ஒரு இடத்துல வெட்டிக்கிறீங்க, வெட்டி ஏதோ தோண்ட போறீங்க, நிறைய காப்பர் டெபாசிட் பார்க்குறீங்க, உடனே அது காப்பர் மைன் ஆகிடும். புரியுதுங்களா? நம்மளுக்கு அவ்வளோ காப்பர் தேவைப்படுது. ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அது அயனா இருந்திருக்கும்.
ஓ,
எப்படி தெரியுமா அது காப்பர் ஆச்சு? இன்னும் நம்ம பூமிக்குள்ள இருக்கிற நுண்கிருமிகளை பார்க்கவே இல்லை. இதை படித்தவன் தமிழன்.
எப்படி சொல்றீங்க?
சொல்கிறேன், ஒரு சில நுண்கிருமிகள் வந்து அங்கே இறங்குது. அதுக்கு உணவு வந்து காப்பர், இரும்பு. அந்த இரும்பு சாப்பிடுது ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுன்னு வருது.
ஆ.
அது போற கழிவு காப்பர். வங்கம் மடிந்தால் தங்கம், மனித கழிவில் தங்கம் எடுக்கலாம். எங்க சார் போய் படிச்சீங்க? யாரும் படிக்கலையே. இந்த காப்பரை நீ இப்போ விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, இது ஒரு அஞ்சு லட்சம் வருஷம் ஆறு லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் கோல்டு ஆயிடும்.
ம்
வேற குரூப் வந்து இறங்கும், காப்பரை சாப்பிடும், அதோட எக்ஸ்கிரீஷன் கோல்டு. ஒவ்வொரு உலோகமும் இவ்வுலகத்தில் நுண்கிருமிகளால் படைக்கப்படும் பொக்கிஷங்கள்.
ம் ம் இப்போ பிளாட்டினம் கூட அப்படித்தானா?
Note the point your honour.
ம்.
எல்லாமேங்க. இதை எவ்வளோ தூரம் போய் அவன் படிச்சிருப்பான் பாரு.
வங்கம்னா என்ன அர்த்தம்?
வங்கம்னா லெட்டு.
ஆ சரி.
லெட்டை நீ பஸ்பம் ஆக்கிட்ட கரெக்டா, லெட்டை நீ சாப்பிட்டினா உன்னுடைய மலத்துல தங்கத்தை பார்க்கலாம், பார்ட்டிகல்ஸ்.
ம்
உன் உடம்பு பண்ணிடுச்சு சார். கிர் ஃபாரஸ்ட்னு ஒன்று இருக்கு தெரியுமா குஜராத்தில்?
ம் ம்
அங்க கிர் கவுன்னு ஒன்று இருக்குது. ஜூனாகாடுன்னு ஒரு ஊர் இருக்குது கிர் ஃபாரஸ்ட் பக்கத்துல, ஜூனாகாட். அங்க ஒரு ஆயுர்வேதிக் யூனிவர்சிட்டி இருக்கு. இப்போ ஒரு வருஷம் முன்னாடி கண்டுபிடிச்சாங்க, கிர் ஃபாரஸ்ட் கவு யூரின்ல தங்கம் இருக்குதுன்னு. அந்த பசுங்க,
பஸ்ஸு கிர், ஆமாம், இப்படி இருக்கும்.
இப்ப கிர் பசு கீ தான் ரொம்ப ஃபேமஸ் இந்தியால.
ஆமாம், தெரியும் தெரியும்.
ஒரு லிட்டர் மூவாயிரம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம். மூவாயிரமா?
ஆமாங்க.
அது ஏ ஒன் பால் இல்லை, அது
இதாங்க. இல்ல இல்ல நம்ம நாட்டு பசு.
ஏ டூவா?
ம் இது பயோடிகிரேடபிலிட்டி. சமைச்ச உடனே என்ன ஆகும்? சூடு குறைஞ்ச உடனே அட்டாக் the point வந்துடுறாங்க, எல்லாம் காலி பண்ணிடாமா வந்துடுவாங்க.
சைட்லேருந்து சைட்லேருந்து வந்துடுவாங்க.
அது உள்ளே இருக்குது அங்க
அங்கே உள்ளே இருக்காங்களா? ஆ.
எல்லாம் ஏந்துப்பாங்க. கட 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 கடன்னு பிரீட் ஆகி உங்களுக்கு வாசனை வந்துடும். இதுதான் ரான்சிடுன்னு ஒன்று இருக்கு, ஆர்ஏஎன்சிஐடி அப்படின்னு.
ம்.
ரான்சிட்னா என்னன்னா ஆக்சிடேஷன் ஆஃப் ஃபேட் மாலிக்யூல்ஸ். ஓம் பொடி, முறுக்கு, காராச்சேவ், காரா பூந்தி, இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்
இதை நீங்கள் எண்ணெயில பொரிச்சு எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
பொரிச்சு எடுத்த உடனே நல்லா முறு முறுன்னு இருக்கும். ரெண்டு மூணு நாள்ல கார வாசனை வந்துடும், அது கெட்டு போச்சு.
ஆமாம்
அது பேர் தான் ரான்சிட். ரான்சிடுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல விடை கிடையாது.
ம்.
இதைக்கு இதற்கு விடை கண்டவர்கள் தமிழர்கள். நன்னீர் உங்க வீட்டில் வச்சிருக்கீங்கல்ல, இருபத்தஞ்சு எம்எல் போட்டு மாவு பிசி வறுத்தேடு, ஆறு மாசம் ஆனாலும் ரான்சிட் வராது.
ஆமாம். ம் ம். இது ஏன் ஏன் முதலே சொல்லலை?
சொன்னமே.